அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நம்ம 10ஆம் பாவத்துடைய சிறப்புகளை பாகம் 1ல் பார்த்தோம். இன்னைக்கு பாகம் 2ல் மருத்துவ ஜோதிடம், அதாவது மருத்துவ ஜோதிடத்தில் 10ஆம் பாவத்துடைய சிறப்பு என்ன, கர்ம ஜோதிடத்தில் 10ஆம் பாவத்துடைய சிறப்பு என்ன, திருமண ஜோதிடத்தில் 10ஆம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். எப்பவுமே பார்ட் 2ல் இந்த 3 ஏரியாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். போன பார்ட் 1ல் 10ஆம் பாவத்துடைய காரகத்துடைய காரங்களை பார்த்தோம். நம்ம 12 பாவத்தில் உயர்ந்த பாவம் 10வது பாவம் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். இதில் மாற்று கருத்து உண்டு. நம்ம என்ன 12 பாவத்தில் புறம் சார்ந்த பாவத்தில் உயர்ந்த பாவம் 10ஆம் பாவம்னு எடுத்துக்கலாம். ஆனால் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எல்லாரும் பாருங்களேன், இந்த ஆட்சி அதிகாரம், ஆணை பிறப்பித்தல், இதுதான் எல்லாரும் விரும்புவாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு வார்த்தை யூஸ் பண்ண, 10ஓட 11 நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த 10வது பாவம் வலுவாக இருந்தாவே தொழில் துறையில் முதன்மை நபர்களாக வரக்கூடியதான் 10வது வீடு. அதை பற்றி போன வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோம். பார்க்காதவங்க நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்ட் 1 போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த 10ஆம் பாவம் வந்து மருத்துவ ஜோதிடத்தில் இந்த 10ஆம் பாவத்துடைய பங்களிப்பு என்ன, தொழில் ஜோதிடத்தில் இந்த 10ஆம் பாவம் தான் ஹீரோ. ஓகேங்களா? 10ஆம் பாவம் தான் ஹீரோ. தொழில் அப்படின்னாவே 10ஆம் பாவம் தான். தொழில் அப்படின்னாவே ஒரு ஆணை பிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலையில, உயர்ந்த நிலையில, டாப் ரேங்க்ல இருந்தால் தான் சிறப்பு. அதனால தான் 10ஆம் பாவத்தை நம்ம ஜீவனஸ்தானம் சொல்றோம். திருமணத்துல 10ஆம் பாவத்துல பங்களிப்பு என்ன? குறிப்பா இந்த கர்ம ஜோதிடம் தான் 10ஆம் பாவத்துல மெயின். இந்த மருத்துவ ஜோதிடமும் திருமண ஜோதிடமும் அகம் சார்ந்த. மருத்துவ ஜோதிடங்கிறது லக்ன பாவத்தை வைத்து நம்ம சொல்லக்கூடியது, அகம் சார்ந்தது. திருமணம் அதுவும் அகம் சார்ந்தது, 7வது பாவம். அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல மருத்துவ ஜோதிடத்திலையும் திருமண ஜோதிடத்திலையும் 10ஆம் பாவத்துடைய பங்களிப்பு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் கர்ம ஜோதிடத்தில் 10ஆம் பாவத்துடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். மருத்துவ ஜோதிடத்தில் பார்க்கும்போது சார் என்ன அப்படின்னா, 11வது பாவம் தான் மருத்துவமனையிலிருந்து பூரணமாக குணமாகி வெளிவருதல் அப்படிங்கிறது 11வது பாவம். 11வது பாவம் தான் பூரணமாக குணமடைதல். அப்போ 10வது பாவங்க என்னன்னா, மருத்துவமனையிலிருந்து நம்ம வெளியில வந்தாலும் கூட ஒரு நோயோட அளவு வந்து கொஞ்சம் முழுசாக குணமடையலை, ஒரு நோய் வந்து முழுசாக குணமடையாத அமைப்பு தான் இந்த 10வது பாவம். அதாவது இந்த 10வது பாவம் என்பது ஜீரண மண்டலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஜீரண மண்டலம் என்பது மருத்துவ ஜோதிடத்தில் 10வது பாவம் என்பது ஜீரண மண்டலத்தில் கடைசி ஸ்டேஜ். அதாவது உணவு சத்தாக மாறுது இல்லையா, உணவு ரத்தமாக மாறுது இல்லையா? உணவு எங்கே ரத்தமாக மாறுதுன்னா சிறுகுடல் அப்படிங்கிற ஏரியாவில் தான் உணவு வந்து ரத்தமாக மாறுதக்கூடிய ஒரு ப்ராசஸ் அங்கே தான் ஆரம்பிக்கும். அப்போ அந்த அந்த ஏரியாவில் ஒரு பிரச்சனை. அதாவது நீங்க நல்லா பாருங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலதிபர், ஒரு நிறுவனத்தின் தலைவர், இவங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜீரண கோளாறு நிச்சயம் இருக்கும். அது இந்த 10ஆம் பாவத்தில் காரகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் வெள்ளி சனி ஞாயிறு கிளாஸில் டைரக்ட் கிளாஸ் சென்னை குன்றத்தூரில் டைரக்டாக ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு வகுப்பெடுத்துட்டு வரோம். அதேமாதிரி ஆன்லைன் கிளாஸ் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்ம பண்ணுறோம். அதை இந்த வீடியோவோட முன்னாடி நம்ம போட்டுட்ருப்போம். அதாவது 60 recorded video plus 15 live Zoom class, study material. இதோட எல்லாத்த விட முக்கியம் நம்முடைய டெலிகிராம் அப்படின்ற குரூப்பில் இணைச்சிடுறோம். நேரடி வகுப்பு வரவங்களை கூட பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் குரூப்பில் முன்கூட்டிய வகுப்புக்கு வருவதற்கு முன்னாடியே நீங்கள் இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த டெலிகிராம் குரூப் வந்து 10 வருஷமாக இயங்கிட்டு இருக்கு. அதில் என்னென்னலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி ஒரு ஜாதகத்தை போட்டு ஒரு புத்தக ஆய்வு, இந்த மாதிரி நிறைய சீனியர் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஷன் பண்ணுறத 10 வருடமாக என்னென்னலாம் டிஸ்கஸ் பண்ணாங்களோ அந்த டெலிகிராம் குரூப் வழியாக புத்திசாலித்தனமாக தெரிந்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் பலன் தர வேண்டும் என்பதால் நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட மையத்தில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை 2 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் மாதாந்திர கருத்தரங்கம் கிட்டத்தட்ட 20 வருஷமாக நடத்திட்டு வரோம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சென்னை குன்றத்தூரில். இதில் நம்முடைய பயிற்சி மையத்தில் படிக்காத மாணவர்களும் கூட கலந்து கொள்ளலாம். குறிப்பாக யூடியூப், ஃபேஸ்புக்கில் வாசகர்களாக இருக்கிறவங்க, என்னுடைய புத்தகத்தை படித்தவங்க, கேபி முறையில் ஆர்வம் இருக்கிறவங்க, உங்கள் நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள், அவர்களும் கலந்து கொள்ளலாம். கட்டணம் வந்து ரொம்ப குறைந்த கட்டணம், வெறும் 150 ரூபாய் தான். நீங்கள் வந்துட்டு போகிற டிரான்ஸ்போர்ட்டேஷனோட இது கம்மியாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலதிபர், ஒரு நிறுவனத்தின் தலைவர், இவங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜீரண கோளாறு நிச்சயம் இருக்கும். அது எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு பெரிய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு விஐபி போகிறாரு, அவருடைய கார் டிரைவரும் போகிறாங்க.
அந்த விஐபி என்ன பண்ணுறார், கார் டிரைவர் அவரும் பக்கத்துலேயே உட்கார்றார். சரி இடம் இருக்குது உட்கார்ற மாதிரி உட்கார்ற சூழ்நிலை வருதுன்னா அந்த கார் டிரைவருக்கும் இவருக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயசாக இருந்தாலும் கூட, தொழிலதிபருக்கு வயசு 40 வயசு அப்படின்னு வச்சுக்கோங்க, 40-45 வயசு எடுத்துக்கோங்க. கார் டிரைவருக்கும் கிட்டத்தட்ட அதே வயசில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்காக. அந்த தொழிலதிபர் அந்த பந்தியில் பரிமாறக்கூடிய எல்லா வித உணவுப் பொருளையும் அவரால் சாப்பிட முடியாது. இது வேண்டாம் அது வேண்டாம்னு ஒதுக்குவார். இந்த டிரைவர் எல்லாத்தையும் சாப்பிடுவார். எதுக்கு சொல்ல வரேன்னா, தொழில் ரீதியாக உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே ஜீரண கோளாறு என்பது இருக்கும். ஏன்னா இந்த 10ஆம் பாவம் வலுத்து இருந்தாவே, இங்கே 10வது பாவம் அப்படின்னா என்ன அர்த்தம்? 10வது பாவம் வலிமை பெற்றால், 10ஆம் பாவம் இயங்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நடக்கிற தசா புத்தியில 10வது பாவம் தொடர்பு கொண்டால், 10வது பாவம் ஜாதகத்துல 2, 4, 6, 10 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டால், அப்ப 10வது பாவங்கிறது ஜீரண மண்டலம் அப்படின்னு போகும்போது ஜீரண மண்டலத்துல கடைசி அத்தாரிட்டின்னு சொல்றோம் இல்லையா? இந்த 10வது பாவம் என்பதை கிரீன் இங்கில் சைன் பண்றவங்க தான் 10வது பாவம். நம்ம ஒரு பட்டா வாங்குறேன்னு பார்க்கும்போது அந்த பட்டாவுடைய ஃபைனல் ஸ்டேஜ் எங்கே போகுதுன்னா தாசில்தார்கிட்ட தான் போகுது. ஒரு ஸ்கூலில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறோன்னா ஃபைனல் ஸ்டேஜ் யார்கிட்ட போகுதுன்னா ஹெட் மாஸ்டர்கிட்ட தான் கிரீன் இங்கில் கையெழுத்து போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டி, இந்த 10வது பாவம்னா அத்தாரிட்டி is the authority அப்படின்னு சொல்கிற பற்றியில் அந்த அத்தாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 10வது பாவம் அந்த அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு 10வது பாவம் வலுவாக இருந்தால் தான் அந்த அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஆளுமை பண்பு இருக்கும். அவர்களுக்கு இயற்கையாகவே ஜீரண கோளாறு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த 10வது பாவம் வலு பெறும் போது அது லக்னத்துக்கு பாதகமாக போகுது. 10வது பாவம் எந்த ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அது 10ஆம் பாவத்துடைய வலிமையை கொஞ்சம் குறைக்க தான் செய்யும். 10ஆம் பாவம் எந்த இரட்டைப்படை, குறிப்பாக 10ஆம் பாவம் 8ஐயும் 12ஐயும் தொடர்பு கொண்டால் லக்னத்துக்கு தீமை அது வேற விஷயம். ஒருவேளை அது 2, 4, 6, 10 தொடர்பு கொண்டாலும் கூட அது லக்னத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் தரக்கூடிய வீடு தான் இரட்டைப்படை பாவங்கள். அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடல், கல்லீரல் இது சம்பந்தமான ஒரு ஜீரண கோளாறு என்பது இருக்கும். இந்த 10வது பாவம் வலிமை பெற்றால், இல்லை 10ஆம் பாவம் கெட்டு போனால் வரக்கூடிய நோய் அப்படின்னு எடுத்துக்கலாம். 10வது பாவம் 6, 8, 12 யாருக்கு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு ஜீரண சம்பந்தமான உறுப்புகளில் பிரச்சனை, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எதுலேயும் ஒரு திருப்தியற்ற மனோநிலை இருக்குது. அதாவது மனசு ஒருத்தர் சந்தோஷமான மனநிலையில் இருக்கிறாருன்னா அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியான நிலை. இந்த தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை பெற்ற நபர்களுக்கு எப்பவுமே ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது 11வது வீட்டுக்கு 12வது வீடு. அதனால தான் நான் சொல்லியிருக்கோம், எதிலும் திருப்தியற்ற மனோநிலை, ஒரு திருப்தி என்பது இருக்காது.
உயர்ந்த நிலையில் ஒரு டாப் ரேங்கில் ஒரு அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களுக்கு எப்பொழுதுமே, ஏன்னா அடுத்த நிலைக்கு, ஏன்னா பதவியில் ஒரு ஒரு உயர்ந்த நிலையில் வருவது எளிது, ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப சிரமம். ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்துட்ட பிறகு அந்த நிலையை தக்க வைப்பதற்காக நடக்கக்கூடிய போராட்டம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப இது. அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் மேலே வரணும், இன்னும் ஒரு திருப்தியற்ற மனோநிலை வராது. அந்த திருப்தியற்ற மனோநிலை வராமல் இருந்தாவே உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. அதாவது 10வது பாவம் என்பது லக்னம், லக்னம் தான் ஒருவருடைய எதிர்ப்பு சக்தின்னு சொல்றது. 6க்கு 8வது பாவமாக இருக்கிறதால இந்த 10வது பாவம் என்பது லக்னத்துக்கு 70% தீமையை தரக்கூடிய, சாரி 70% நன்மையை கொடுத்தாலும் 30% தீமையை தரக்கூடிய, இப்போ 30% அது லக்னத்துக்கு ஒரு தீமையை தரக்கூடியதுங்கிறதால அந்த எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்கும். எப்பவுமே பரபரப்பாக இருக்குது. அதனால தான் பெரிய பெரிய ஆஃபீஸருங்க, பெரிய பெரிய நிலையில் இருக்கிறவங்க டூர் மாதிரி போவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியில் டூர் மாதிரி போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. அந்த ரிலாக்ஸ் என்பது அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த ஆளுமை பெற்று இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு 6 மாதத்துக்கு ஒன் டைம், ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம், ஒரு 10 நாள் டூர், வெளிநாட்டுக்கு டூர் போகிறது, இந்த மாதிரி சொல்கிறதுக்கு அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10வது பாவம் எதிலும் திருப்தியற்ற மனநிலையை ஒரு ஆர்டிஃபிஷியலாக அவங்க வந்து உருவாக்குறது தான். அதனால் வந்து மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 10வது பாவம் அவ்வளவு தீமையான பாவம் இல்லை. இல்லைன்னா ஜீரணம் அவ்வளோ இது 8வது பாவம் 6வது வீடு மாதிரியோ 8வது வீடு மாதிரியோ அல்லது 12வது வீடு மாதிரியோ அவ்வளோ தீமை இல்லை. 6, 8, 12 தான் நோயின்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் 10வது பாவங்கிறது இந்த ஜீரண கோளாறுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு வந்துறதால அது நோயோட பூரணமாக எந்த நோயும் பூரணமாக குணமாகாது. ஒரு நோய் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா பூரணமாக குணமாதல் என்பது 11வது பாவம் தான் பூரணமாக குணமாதல். அந்த 11வது வீட்டுக்கு இது 12வது வீடாக இருக்கிறதாலையும் லக்னத்துக்கு இது 10வது பாவம். ஒரு பாவத்துக்கு 10வது பாவம் போது 30% அந்த பாவத்தை சிறப்பாக வச்சிருக்காது. அப்படிங்கிற வகையில் லக்னத்துக்கு ஓரளவுக்கு ஒரு இம்யூனிட்டி பவரை குறைச்சி தரக்கூடிய பாவம் தான் 10வது வீடு. அடுத்து கர்ம ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கர்ம ஜோதிடம் அப்படின்னு பார்க்கும்போது அது இந்த 10வது பாவம் தான் ஹீரோ. ஒரு தொழில் அப்படின்னோடனே அந்த தொழிலில் வந்து நம்ம சாதனை படைக்க வேண்டும். ஒரு ஒரு தொழில், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஒரு சிவில் இன்ஜினியரிங், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், ஒரு மருத்துவர் அப்படின்னா அந்த அந்த துறையில் அவங்க ஆளுமை பெற்று இருக்க வேண்டியனா அதுக்கு அவங்க தலைவராக இருக்க வேண்டும். ஒரு மருத்துவமனைனா மருத்துவமனையோட ஹெட்டாக இருக்கும், இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக இருக்கும்.
ஒரு காலேஜ்னா ஒரு காலேஜோட ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருக்கணும், இல்லை காலேஜுக்கு ஹெட்டாக இருக்கணும். அது மாதிரி தான் எல்லாரும் விரும்புவாங்க. சாதாரணமாக வேலை செய்தல் என்பது உங்களுக்கு மற்ற பாவங்கள். ஆறாவது பாவமும் நல்ல பாவம் தான், ஒரு குறிப்பிட்ட ஒருமுனை அறிவுன்னு சொல்லுவோம். 10வது பாவங்கிறது திறமையானவர்களை வேலை வாங்கக்கூடிய பாவம் தான் இந்த 10வது பாவம். திறமையானவர்களை வேலை வாங்கக்கூடிய பாவம், ஹெட் ஆஃப் the department. என்னுடைய வீடியோவில் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். ஒரு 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 பேங்க் அப்படின்னா அதில் கேஷியர், கேஷ் கொடுக்குறவங்க, கேஷ் வாங்குறவங்க ரெண்டு பேருமே திறமசாலி, ரெண்டு குரூப்புமே திறமசாலிகள் தான். ஆனால் மேனேஜர் என்பவங்க என்ன பண்ணி இவங்க எல்லாரையும் தன் கண்ட்ரோலில் வச்சுக்கிறவர் தான் மேனேஜர். அதாவது நீங்கள் ஒரு பேங்க்கில் போயிட்டு ஒரு 10 லட்ச ரூபா கேட்குறீங்கன்னும் போது ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ கேட்கும்போது என்னன்னா அந்த கேஷியரே எடுத்து கொடுத்துருவார். ஆனால் நீங்கள் ஒரு 10 லட்சம் கேட்கும்போது என்னன்னா போய் ஆத்தரைசேஷன் போயிட்டு நம்ம மேனேஜர்கிட்ட போயிட்டு ஒரு ஆத்தரைசேஷன் அவர்கிட்ட போயிட்டு இது 10 லட்ச ரூபா அப்படின்றதுல அவர்கிட்ட போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்தால் தான் 10 லட்ச ரூபா சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி 10 லட்ச ரூபா நீங்கள் போட்டாலும் அந்த பேங்க்கோடைய மேனேஜர்கிட்ட போயிட்டு ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா பெரிய நபர்களோட மட்டும்தான் அவர் தொடர்பு கொள்வார். இந்த 10வது மேனேஜர் என்பது எல்லாருக்கிட்டையும் தொடர்பு கொள்வது இல்லை. இந்த 10வது பாவம் என்பது தனக்கு கீழே இருக்கிற நபர்களை விட தனக்கு ஈக்குவலாக உயர்ந்த நிலையில் இருக்கிறவனோட தான் அவங்க தொடர்பு கொள்ளுதல் அப்படிங்கிற வகையில் 10வது பாவம் ஒரு ஜாதகத்தில் நிறைய பாவங்கள் 10வது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அது சிறப்பான அமைப்பு. பல்வேறு துறையில் அவர் வந்து முத்திரை பதிப்பார். குறிப்பாக 10வது பாவமே 2, 4, 6, 10ங்கிறது அருமையான அமைப்பு. நடக்கிற தசாபதிகள் நிறைய பிளானட் 10வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அது உன்னதமான அமைப்பு. குறிப்பாக 10வது வீட்டுக்கு வந்து 10வது வீடும் சூரியனும், இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு கிரகம் முக்கியம்னு சொல்லும் போது இது 10வது வீட்டை ஆளக்கூடிய ஒரு காரக கிரகம் எதுனா எல்லா கிரகமும் எல்லா பாவத்துக்கும் ஆளுமை உடையது தான். ஆனால் குறிப்பாக 10வது பாவத்தோட நம்ம கம்பேர் பண்ணும் போது நீங்கள் 10வது பாவம் கெட்டு போனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது சூரியனையும் போய் பார்த்துக்கிறோம். அந்த சூரியனும் சிறப்பாக இருக்கும்போது தொழில் துறையில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு. இந்த 10வது பாவம் நல்லா இருந்தால் ட்ரேட் மார்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு நிறுவனத்துக்கு ஒரு ட்ரேட் மார்க், ஒரு நிறுவனத்தோட பேரை சொன்னால் தெரியும். உதாரணத்துக்கு நகை வியாபாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஜிஆர்டின்னா எல்லாருக்கும் தெரியுது இல்லையா? ஜிஆர்டினா ஒரு ஒரு முதன்மையானவங்க, அந்த துறையில் வந்து சிறப்பாக இருக்காங்க. நகை சம்பந்தமான துறையில் அவங்க வந்து ஒரு ஆளுமை பொருந்திருக்காங்க. நிறைய துணி கடைகள் இருக்குது. அதில் சரவணா ஸ்டோர் அப்படின்னா ஒரு தெரியுது இல்லையா? ஒரு ஆளுமை பொருந்தி, அதாவது நிறைய பிரான்ச், அதில் ஒரு ஆளுமை, ஒரு கார்ப்பரேட். இந்த 10வது பாவம் கார்ப்பரேட். அப்போ ஒரு கார்ப்பரேட்டாக, ஒரு ட்ரேட் மார்க்காக, ஒரு நிறுவனத்துக்கு ஒரு ட்ரேட் மார்க், அந்த ட்ரேட் மார்க்கை பார்த்தோன்னே இந்த நிறுவனம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த ட்ரேட் மார்க் உடைய அமைப்பு தான் இந்த 10வது பாவம். 10வது பாவம் யார் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கிறதோ அவர்கள் ஒரு ட்ரேட் மார்க்கை வச்சுக்குவாங்க.
பிராண்டட். உதாரணத்துக்கு செல்போனில் நிறைய இருக்குது. அதில் சாம்சங் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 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 பிராண்டடாக வருது இல்லையா? நிறைய கேமராஸ் இருக்குது. சோனின்னு பார்க்கும்போது ஒரு பிராண்டடாக வருது இல்லையா? அதுமாதிரி பிராண்டட் கார்ப்பரேட் அப்படிங்கிற மீனிங்கில் ஒரு ஜாதகத்தில் 10வது பாவம் வலுவாக இருக்கும்போது அவர்கள் தன்னுடைய தொழிலுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தனி முத்திரையை பதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் திருமண ஜோதிடம். திருமண ஜோதிடம்னு பார்க்கும்போது இது வந்து பெரிய அளவுக்கு 10வது பாவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி மூலமாக சொத்து இருக்கா? ஏழாவது பாவம் 10வது பாவம், இந்த 10வது பாவங்கிறது திருமண வாழ்க்கை அவ்வளோ கெடுக்கிற பாவம் இல்லை, இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு அதிருப்தியை தரக்கூடிய பாவம் தான் அது 10வது பாவம். ஏன்னா ஏழாவது பாவத்துக்கு இது நாலாவது பாவமாக வந்துடுது. ஏழாவது 10வது பாவங்கிறது ஏழாவது வீட்டுக்கு நாலாவது பாவமாக வந்துடுறதால மனைவிக்கு அதிருப்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். மனைவிக்கு அந்த ஜாதகர் மூலமாக மனைவிக்கு வாழ்க்கை துணைக்கு அதிருப்தி. ஏன்னா அந்த தொழில் ரீதியாக இருக்கிறவங்க குடும்ப மனைவி மீது ரொம்ப ஒரு பற்றுதலாக இருக்க முடியாது, இருக்க முடியாது. அதனால மனைவிக்கு ஒரு அதிருப்தி. ஏன்னா ஏழாவது வீட்டுக்கு அது நாலாவது பாவமாக போயிடுது இல்லையா? மற்றபடி இது பெரிய அளவுக்கு இது பாதிப்பு கொடுக்காது. ஆனால் ஒரு அதிருப்தியை குறிக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது, இந்த 10வது பாவம் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக பெண்களுடைய ஜாதகத்தில் 10வது பாவம் எதை குறிக்குன்னா மாமியார்களை குறிக்கக்கூடியது. ஆண்களுடைய ஜாதகத்தோடு எடுத்துக்கலாம் நம்ம, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஏழாவது பாவத்துக்கு நாலாவது பாவமாக வருது இல்லையா? அப்போ மாமியார் மூலமாக ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத 10வது பாவம் தான் டிசைட் பண்ணுவோம். ஒரு பெண்களுடைய ஜாதகத்தில் 10வது பாவம் கெட்டு போயிட்டு சந்திரனும் கெட்டு போயிட்டா, சந்திரன் வந்து மாமியாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ 10வது பாவம் கெட்டு போயிட்டாவே மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 10வது பாவங்கிறது மாமியார்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 10வது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்ட திருமணம்னு வந்துட்ட பிறகு நம்ம அந்த பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டா மாமியாரோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒருவருக்கொருவர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் 10வது பாவம் 8 12னா திருமண உறவுல மாமியார் மூலமாக தான் அங்கே பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்துடும். 10வது பாவம் 8 12 தொடர்பு கொள்ளும் போது அங்கே மாமியார் மூலமாக தான் அங்கே பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண ஜோதிடத்தில் இது மாதிரி. அதே மாதிரி குழந்தைகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைகள் திருமணம்னு வரும்போது நம்ம குழந்தைகளும் எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போ குழந்தைகள் சம்பந்தமான வகையில் கூட கொஞ்சம் மன உளைச்சல் வருவதற்கான, ஏன்னா குழந்தைகளுக்கு 5வது பாவத்துக்கு இது 6வது பாவமாக வந்திருப்பாங்க. மெயினாக அந்த 10வது பாவம் என்பது மனைவியோட, ஏன்னா 7வது பாவத்துக்கு 4வது பாவமாக வந்துடுறதால மனைவியோட குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றல் குறையுது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த வகையில் மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம 11வது பாவத்தை பற்றின விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.